சில பேர் பார்த்திங்கன்னா சளி எப்பவுமே அவங்களுக்கு விலகாமல் அவங்கக்கிட்ட ஃபோனில் பேசும்போது கூட பார்த்திங்கன்னா அப்படின்ட்டே கிடப்பாங்க. அந்த மாதிரி வந்து காரணம் என்னென்னா, அவங்களுக்கு சளியினுடைய உபாதை சுவாச பாதையில் அடைச்சிக்கிட்டு சரியான முறையில் காற்றை நுரையீரல் வந்து உள்ளே இழுத்து வெளியில் விட முடியாமல் சில நேரங்களில் சிரமப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்டவங்க இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது சுண்டைக்காய். எளிய ஒரு தாவரம், எல்லா பக்கமுமே சாலை ஓரங்களில் காட்டுகளெல்லாம் இருக்கும். இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்கெல்லாம் பிடுங்கிட்டு வந்து கூறு கட்டி விற்பாங்க. எந்த விதத்துலையாவதும் ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாட்களாவதும் இந்த சுண்டைக்காய் என்ன பண்ணணும், அப்படியே ஒன்றா ரெண்டாக தட்டி போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சு அதிகமாக சாப்பிடணும். சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி சுண்டைக்காய் குழம்புல போட்ட சுண்டைக்காய் ஒரு பத்து முப்பது சுண்டைக்காயாவதும் சாப்பிடணும். சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி பிடுங்கி வாயில் போட்டு அப்படியே வாயில் போட்டு மென்று, இது கொஞ்சம் கசக்கான டேஸ்ட்டாக இருக்கும், நான் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வாயில் போட்டு மென்று அப்படியே முழுங்கிட்டு கொஞ்சம் வெந்நீர் குடித்தா கூட போதும். இது மாதிரி ஒரு அற்புதமான மருந்து உலகத்திலேயே இல்லை சுவாச பாதைக்கு.